அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்தியாவில் சமீப காலமாக இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தம் தான் அதிக அளவில் பேசப்படுது. இந்த வக்பு வாரியம்னா என்ன, எதற்காக இந்த சட்டம் திருத்தம் இப்போது கொண்டு வரப்படுது பாஜக அரசு மூலியமாக அப்படின்னு பார்த்தா நாம் இன்னைக்கு சுருக்கமாக பேச போகிறோம். அதாவது 1947க்கு அப்புறம் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்தியாவில் நிறைய இஸ்லாமியர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு செல்ல முடிவு எடுத்தாங்க. அப்படி பாகிஸ்தான் செல்ல முடிவு எடுக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய அவங்க இடங்கள், கடைகள், வீடுகள் எல்லாத்தையும் வணிக தோட்டம் துறவு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க விட்டு போகிறதுக்கு அவங்க தயாராக இருந்தாங்க. அப்போது வந்து நேரு அரசாங்கம் தான் இதெல்லாம் என்ன பண்ண அப்படின்னு முடிவெடுத்து வக்பு வாரியம் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதன் மூலியமாக அதை வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் திரும்ப வந்து வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு திரும்ப ஒப்படைக்க மாதிரியும் அந்த வக்பு வாரியத்தில் வந்து உருவாக்கி வச்சுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அப்போது வந்து நேரு அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டிருந்தது. என்ன அப்படின்னா அந்த திரும்பி இங்கேருந்து போகக்கூடிய இஸ்லாமியர்கள் எப்போது வேண்டுமானாலும் இந்தியாவுக்கு வரலாம். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உடைமைகள்லாம் அந்த இடங்கள் எல்லாமே ஒப்படைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அந்த சட்டத்திட்டத்தில் இருந்தது வக்பு வாரியத்தில். இதே மாதிரி பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் இந்துக்களுக்கு ஏராளமான இடங்கள் இருந்தது, நிறைய பார்த்தீங்கன்னா வீடுகள் இருந்தது, தோட்டங்கள் இருந்தது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் அந்த நாட்டு மக்களை அடித்து வெட்டிட்டு அதெல்லாம் பிடுங்கிட்டாங்க. அதே மாதிரி அரசாங்கமும் பல்வேறு இடங்களில் இந்துக்களுக்கு தொல்லை கொடுத்து அந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அபகரிச்சுட்டு, ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு அப்போது இந்த நேரு அரசாங்கம் பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அந்த வக்பு வாரிய சட்டம் அந்த எதுக்காக கொண்டு வரப்பட்ட நேரு அரசாங்கம், அதாவது இஸ்லாமியர்கள் பார்த்திங்கன்னா அந்த நிலங்கள் விட்டு போனாங்களே அதெல்லாம் பாதுகாத்து திரும்ப அவங்க வந்தால் அவங்களே கொடுக்குற மாதிரி அந்த சட்டத்திட்டத்தில் வச்சுருந்தாங்க. மேலும் அந்த வக்பு வாரியத்தில் பார்த்தீங்கன்னா என்ன முக்கியமான சட்டத்திட்டம் என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து ஒரு இடங்களை வந்து பராமரிச்சிருக்கீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு அந்த இடங்களை வந்து வக்பு வாரியம் வந்து இடம் அப்படின்னு அது சொந்தம் கொண்டாடினா அது வந்து பார்த்திங்கன்னா வக்பு வாரியத்துக்கே தான் கிட்டத்தட்ட சொந்த மாதிரி தான் அந்த இடம். நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டுக்கு போயோ எது அந்த சட்டப்படியோ அதை வந்து உங்களுடைய இடம்னு நிரூபிக்கணும். வக்பு வாரியம் பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இது என்னுடைய இடம்னு நிரூபிக்க வேண்டியதில்லை, அது சொன்னால் மட்டும் போதும். அப்படி தான் சமீபத்தில் திருச்சி மாவட்டத்தில் திருச்செந்தூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா 1500 ஆண்டு பழமையான ஒரு கோயில், கிட்டத்தட்ட 600 வீடெல்லாம் இருக்குது. அந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வக்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் வக்பு வாரியம் நோட்டீஸ் விட்டுருந்தது. இது தெரியாமல் ஒரு நபர், அந்த கிராமத்து நபர் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிக்கு போகும்போது தான் அந்த பத்திரப்பதி ஆஃபீஸ்லேருந்து சொல்லியிருந்தாங்க, இது வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது இருக்குது, நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணுறதா இருந்தால் வக்பு வாரியத்துலேருந்து கிளியர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, அப்படின்னா பார்த்தா அப்படின்னா அந்த பத்திரப்பதிவை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பாஜக அரசு இந்த சமீப காலத்தில் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தில் மேற்கொண்டுச்சு. அந்த வக்பு வாரிய சட்டத்தில் பாஜக என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது வக்பு வாரிய சட்டத்தில் அனைத்து மதத்தினரும் இருக்கணும் அப்படின்னு ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த வக்பு வாரியத்துக்கு வந்து இடங்கள் கொடுக்கறவங்க குறைஞ்சது 5 வருஷமாவது பார்த்தீங்கன்னா முன்னாடியே அவங்க இஸ்லாமியர்களாக மாறி இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்தில் முக்கியமானது என்ன அப்படின்னா, அதோட இடங்கள்லாம் கணினியில் பதிவு பண்ணி எல்லோரும் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கு. அது இல்லாமல் இப்போ அந்த திருச்சியில் இருக்கிற திருச்செந்தூர் கிராமம், அந்த பதிவு பண்ண திருப்பி அனுப்பப்பட்டது. இந்த சட்ட திருத்தம் வந்ததுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா வக்பு வாரியத்துக்கு கிடையாது, இதை வந்து பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த கலெக்டர் பார்த்தீங்கன்னா அதிரடியாக உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி பல்வேறு இடங்களில் இந்துக்களுடைய இடங்களில் இந்த வக்பு வாரியம் பார்த்தீங்கன்னா அபகரிச்சிருக்குது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கு இந்த சட்ட திருத்தம் முக்கியமானதாக இருக்குது. அதனால் இந்த சட்ட திருத்தம் கண்டிப்பாக அவசியமான ஒன்று தான் இப்போ இருக்கிற காலகட்டங்களில். இது தெரியாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுது அப்படின்னு சொல்லி தவறான பொருளை கிளப்பிட்டுருக்காங்க. இது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சரியான நடவடிக்கை தான். வக்பு வாரியம் அப்படிங்கிறது அதிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வழங்கப்படுகிறது. அதை வந்து சரி பண்ணி அனைத்து மக்களும் பார்த்தீங்கன்னா அதில் பங்கு பெறதுக்கு வழிவகை செய்வதற்கு இந்த பாஜக அரசு முயற்சி எடுக்க வேண்டும்.